நாம் தமிழர் கட்சி அவர் seeman மேல அதாவது உண்மையாவே நான் அது சட்டமாக தான் போதா, இல்லை திமுக அவங்க கட்சியில என்ன சொல்றாங்கன்னா திமுக வந்து பயந்து போய் தான் இது பண்ணுது, திமுக ஆட்சினால தான் அது நடக்குது.
திமுகவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களாம் பெரிய கட்சிங்க. இவர் போயிட்டு அங்கே போயிட்டு ஆமக்கறி தின்னு அது தின்னுன்ற சொல்கிறதே வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பொய் தான். ஏன்னா ப்ரூஃப் ஆகிட்டு இருக்கு ரூல்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா. இது எல்லாமே ஆகிட்டு இருக்கும்போது வந்து நான் வந்து அவங்க வந்து போரில் இருக்கும்போது மதிவதனி அண்ணி வந்து எனக்கு வந்து சிக்கன் பண்ணி கொடுத்தாங்க, அது பண்ணி கொடுத்தாங்க, சிக்கனில் ஆமக்கறி பண்ணி கொடுத்தாங்க, உடும்பு கறி பண்ணி கொடுத்தாங்க. இதெல்லாம் வந்து it's not a fact, உண்மையா சரியா?
எல்லா ஒரு கட்சி இருக்கும்போது மற்ற கட்சிங்களை வந்து தப்பாக காட்டி அவனுக்கு முன்னேற பார்க்குறானுங்க. இதான் உண்மை. மற்றவனை வந்து நல்லா இருக்கிறானோ நல்லா இல்லையோ அவனை வந்து கெடுதலாக காட்டிட்டு அவனை ஒழிக்க பார்க்குறானுங்க. இதான் உண்மை. இதான் நடந்துன்னு இருக்கு.
சீமானுடைய வளர்ச்சி
இதை வந்து நான் வந்து ஜென்ரலான அடிப்படையில் சொல்கிறேன். ஒருத்தனை ஒழிச்சிட்டு அவன் மேலே வரலான்னு பார்க்குறான். அவனுக்கு வந்து அந்த ஓட்டுல வந்துட போகுது, அவனை ஒழிக்கணும், அதனால தப்போ ரைட்டோ அவனை வந்து தப்பான ஆளாக காட்டிடுறானுங்க கவர்மெண்ட்.
எல்லாரும் கட்சி ஆரம்பிச்சு நல்லா செயல்பட்டாங்க. ஆனால் அவர் மட்டும் அடுத்தவங்களை குறை சொல்லியே கதை பண்ணிக்கிறாரு. அடுத்தவங்களை குறை சொல்கிறது, அடுத்தவங்களை இப்போ ஒரு மாதிரி சொல்லிட்டு அவர் மட்டும் இன்னும் நல்ல ஒரு மாதிரியே சொல்கிறது. ஆனால் உண்மை என்னன்னாக்கா அவர் எதுலேயும் சுத்தம் கிடையாது.
ஏன் ஒரு தப்பு பண்ணியிருந்தாருன்னா அது வந்து தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்னு வச்சு. அப்படி தப்பு இல்லைன்னா ஒரு கோர்ட்டு மூலியமா ப்ரூவ் பண்ணணும், நான் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி.
பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க போது சட்டம் அது பிறகு ஆக்ஷன் எடுக்க தான் செய்யும். அப்படின்போது இதில் வந்து அரசியல்வாதி பொதுமக்கள் அப்படிங்கிற பாகுபாடு இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிங்கிறது வந்து அவங்களுக்குன்னு ஒன்றும் தனி சலுகைலாம் ஒன்றும் கிடையாது. அதுக்காக வந்து யார் செஞ்சாலும் வந்து தப்பு தப்பு தான். சட்டம் வந்து செய்யுதுன்னா வந்து அரசியல் செல்வாக்கை வச்சு அந்த சட்டத்தை மீறலாம். அரசியல் செல்வாக்கை வச்சு தன்னோட ரசிகர்கள் வச்சு தன்னோட கட்சிக்காரங்களை வச்சு சட்டத்தை மீறலாம்.
உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ சட்டம் வந்து அவங்க கடமை தான் செய்கிறாங்க. இவர் போய் பண்ண தப்புக்கோசம் அடுத்தவங்களை சொன்னா என்ன பிரயோஜனம் இருக்குங்களா? இவர் மேலே ஒரு பொம்பளை தான் கேஸ் கொடுத்தாங்க, ஓகேங்களா? அதனால வந்து அந்த தப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவர் பண்ண தப்பு.
பேசவே தெரியல அவருக்கு. அநேகமாக அவர் உள்ளே போயிடுவார்னு நினைக்கிறேன். அதான் சொல்கிறேன், எப்படி பேசணும்னே தெரியல. எல்லார பற்றியும் பெரியாரா குறை சொல்கிறாரு.
இல்லை, இது பார்த்தீங்கன்னா அவனுங்க டைம் பாஸ்க்கு பண்ணுறது. இது வந்து ஒரு வருஷ வருஷமா ஒரு பிரச்சனை எடுக்கிறது. இப்போ என்ன கேள்வினா, இது seeman பண்ணது தப்பா சரியான்றது விவாதம் பண்ணல, அது முடிஞ்சு போச்சு. இப்போ எதுக்கு அவருக்கு இருக்கிற மதிப்பு நல்மதிப்பு கெடுக்கிறதுக்காக இந்த விஷயத்தை பண்றாங்க.
இல்லை, இப்பத்தி என்ன சட்டம் இருக்கோ அது இவங்க திமுக பண்ணுறாங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
seeman மேல வந்து seeman நாம் தமிழர் கட்சி அவர் seeman மேல அதாவது உண்மையாவே நான் அது சட்டமாக தான் போதா, இல்லை திமுக அவங்க கட்சியில என்ன சொல்றாங்கன்னா திமுக வந்து பயந்து போய் தான் இது பண்ணுது, திமுக ஆட்சினால தான் அது நடக்குது. ஏன்னா அது 15 வருஷம் முன்னாடி கேஸ். இந்த 15 வருஷம் முன்னாடி அதிமுக இருக்கும்போது எதுவுமே நடக்கல, அதிமுக கட்சியில இருக்கும்போது எதுவுமே நடக்கல, திமுக வந்த பிறகுதான் வந்து நடக்குதுன்னு சொல்லி சீமானே சொல்லியிருக்காரு. இது என்ன நீங்க உங்களோட கருத்து என்ன?
ஆக்சுவலி my opinion என்னன்னு கேட்டிங்கன்னா, உப்பு தின்னா தண்ணி குடிப்பான் சார். இது பழைய கேஸ் தான் உண்மையாக. அவரே சொல்லிட்டார். ஒரு பக்கம் விருப்பப்பட்ட உறவு கொண்டேன், இன்னைக்கு வேணான்னு போனால் என் பொண்டாட்டே கேட்கலன்ட்டாரு. இதுக்கு மேலே என்ன பண்ண முடியும்? அவர் சொன்னது கரெக்டாக சொல்லிருக்காரு. பட் ஆனால் அது நடந்தது உண்மை தானே, அவரே ஒத்துக்கிட்டாரு. இதுக்கு மேலே வேற என்ன ஒப்பீனியன் கேட்க முடியும்? திமுகவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களாம் பெரிய கட்சிங்க. இவர் போயிட்டு அங்கே போயிட்டு ஆமக்கறி தின்ன அது தின்னுன்ற சொல்கிறதே வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு பொய் தான். ஏன்னா ப்ரூஃப் ஆகிட்டு இருக்கு ரூல்ஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா. இது எல்லாமே ஆகிட்டு இருக்கும்போது வந்து நான் வந்து அவங்க வந்து போரில் இருக்கும்போது மதிவதனி அண்ணி வந்து எனக்கு வந்து சிக்கன் பண்ணி கொடுத்தாங்க, அது பண்ணி கொடுத்தாங்க, சிக்கனில் ஆமக்கறி பண்ணி கொடுத்தாங்க, உடும்பு கறி பண்ணி கொடுத்தாங்க.
புரியுது. ஆமா.
இதெல்லாம் வந்து it's not a fact, உண்மையாக சரியா? இப்படி எடுக்கும்போது வந்து இவர் வந்து நீங்கள் வந்து இந்த மேடம்கிட்ட வந்து அந்த விஜயலட்சுமி மேடம் ஜஸ்ட் சொல்கிறேன், மேடம் கிடையாது, அவங்க லேடி தான், சினிமா ஆக்ட்ரஸ் தான்.
ஆமா. ஆமா.
ஆனால் இவர் தான் சொல்லிருக்காரு ஒரு நடிகை அப்படின்னா, அப்போ நடிகைன்னா இப்போ குஷ்புலாம் எங்கே போனாங்க? ஓகேவா?
கரெக்ட்.
ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட், நடிகை நைட்டு ஃபுல்லாக சுற்றுவா, என் கூட வந்து பண்ணிட்டு இருந்தான்னு சொல்லும்போது அப்போ குஷ்பு இவங்கெல்லாம் எங்கே போனாங்க? கஸ்தூரி இன்க்ளூடிங் ஒரு நடிகை பற்றி தப்பாக பேசும்போது நான் என் கூட இப்போ இருந்துட்டு போனான் அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த குஷ்பு இவங்கெல்லாம் எங்கே போனாங்க?
ம். ம்.
Why where are you going? She's not. அப்படியே அப்படியே தூங்குவீங்களா உட்காந்துக்கிட்டு? இன்னைக்கு வரணும், அதாவது எந்த பிரச்சனைனாலும் வரணும், மகளிருக்குன்னா வரணும்.
ம்.
ஒரு நடிகைகளை பற்றி ஒரு அசிங்கமாக சொல்லிட்டாரு அவர் நடிகை, நான் வந்து அப்படியே வந்து இருந்தவன் என் கூட விருப்பப்பட்டு உறவு கொண்டான்ட்டு சொல்லிட்டாரு, அவ்வளோதான்.
ஆமா. ஆமா. ம். ம்.
ஒரு நடிகை ஒரு விருப்பப்பட்டு உறவு கொண்டான்னு சொல்லும்போது அப்போ மீதியில் என்ன, அப்போ மீதி நடிகைலாம் அப்படி விருப்பப்பட்டு எல்லாரும் கூடயும் போயிடுறாங்களா?
ஆமா. ஆமா.
அப்போ அதெல்லாம் உண்மையா?
இப்போ அதே மாதிரி வந்து உச்ச நீதிமன்றம் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்கு, இந்த மாதிரி வந்து நாங்க சொல்ற வரைக்கும்.
இல்லை, கோர்ட்டோட ஆர்டர் வந்து இப்போதைக்கு எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆமா.
ஏன்னு கேட்டிங்கன்னா இவர் யார்கிட்ட போய் பேசினாரு, என்ன என்ன பண்ணாருன்னு அதெல்லாம் வந்து நம்ம பேசக்கூடாது.
கரெக்ட்.
ஓகேவா? கோர்ட்டு விஷயம், இந்த போலீஸ் இதெல்லாம் வந்து நான் பேச முடியாது. ஒரு சராசரி மனுஷனா சொல்கிறேன், ஒரு உப்பு தின்னாரு, தண்ணி குடிக்கிறாரு, அவ்வளோதான்.
மிகவும் நன்றி. நன்றி. நன்றி.
Thank you.
இப்போ 10 வருஷம் ஏடிஎம்கே பீரியட்ல அவர் மேல கைது நடவடிக்கை எல்லாம் எடுக்கல, அவங்களே வாபஸ் வாங்கிடுறாங்க, கேஸ் கொடுக்குறாங்க, அப்புறம் வாபஸ் வாங்குறாங்க, சமரசம் பஞ்சாயத்துலாம் நடக்குது. இப்போ வந்து திடீர்னு சமன் அனுப்பி விசாரிக்கணும் அப்படின்றது இவர் ஏன் இவ்வளவு அர்ஜென்டா அதை வந்து அவசரமா பண்றீங்கன்னு இவர் கேட்கிறாரு. அப்புறம் இப்ப வந்து உச்சநீதிமன்றத்துக்கு கூட போயிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஒரு அவர் வந்து
பொதுவாகவே கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா ஒரு கட்சி இருக்கும்போது மற்ற கட்சிங்களை வந்து தப்பாக காட்டி அவனுக்கு முன்னேற பார்க்குறானுங்க. இதான் உண்மை. மற்றவனை வந்து நல்லா இருக்கிறானா நல்லா இல்லையோ அவனை வந்து கெடுதலாக காட்டிட்டு அவனை ஒழிக்க பார்க்குறானுங்க. இதான் உண்மை. இதான் நடந்துன்னு இருக்கு.
சீமானுடைய வளர்ச்சி பொறுத்தாம
இதை வந்து நான் வந்து ஜென்ரலான அடிப்படையில் சொல்கிறேன். ஒருத்தனை ஒழிச்சிட்டு அவன் மேலே வரலான்னு பார்க்குறான். அவனுக்கு வந்து அந்த ஓட்டுல வந்துட போகுது, அவனை ஒழிக்கணும், அதனால தப்போ ரைட்டோ அவனை வந்து தப்பான ஆளாக காட்டிடுறானுங்க கவர்மெண்ட். அவனை வந்து திருப்பி அவன் தப்பான காட்டிட்டா இப்போ அண்ணாமலை அதுவும் தப்பாக காட்டிடுறாங்க, இப்போ seeman அதுவும் அதே மாதிரி தப்பாக காட்டுறாங்க. எதனா ஒன்று போட்டு அவங்கள ஒழிக்கிறதுக்கு பண்ணுறாங்க. இது உண்மையாக பொய்யா நம்ம கண்டுபிடிக்க முடியாது, யாரும் நம்ம பார்த்தது கிடையாது. இதான் உண்மை. இதுக்கு மேலே நம்ம சொல்றது எதுவும் கிடையாது.
வாய் இன்னும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, வாயால் கட்டுச்சின்னுவாங்களே, அந்த விஷயத்தில் அவர் தான் நம்பர் ஒன். ஏன்னா எல்லாரும் கட்சி ஆரம்பித்து நல்லா செயல்பட்டாங்க. ஆனால் அவர் மட்டும் அடுத்தவங்களை குறை சொல்லியே கதை பண்ணிக்கிறாரு. அடுத்தவங்களை குறை சொல்கிறது, அடுத்தவங்களை இப்போ ஒரு மாதிரி சொல்லிட்டு அவர் மட்டும் இன்னும் நல்ல ஒரு மாதிரியே சொல்கிறது. ஆனால் உண்மை என்னன்னா அவர் எதுலேயும் சுத்தம் கிடையாது.
இப்போ அதனால தான். ஆனா இப்போ அதான் திமுக வந்து அதனால தான் பண்றாங்களா இல்ல இது வந்து?
திமுக அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அவர் ஒரு ரூட்டு வேறு, அவங்க ரூட்டு வேறு. அது எப்படி திமுக கூட ஜாயின் பண்ண?
ஆனா seeman வந்து அவர் தான் சொல்றாரு அதிமுக.
அவர் சொல்கிறது அப்படி தான். எல்லா கட்சி யார் ஆளுங்கட்சி அவங்கள பழி வாங்குற மாதிரி தான் சொல்லுவார் அவர். அதை போய் நம்ம தப்பாக எடுத்துக்க முடியுமா? திமுகன்னா அண்ணா திமுகன்னா ஆக மொத்தத்தில் யார் ஆள்றாங்களோ அவங்கள குறை சொல்லுவார், அவ்வளோதான்.
இப்போ வந்து சமன் வந்து வந்திருக்கு, அவங்க வீட்டுக்கு வந்திருக்கு, செக்யூரிட்டி வந்து கிழிச்சிருக்காங்க இந்த மாதிரி சொல்றாங்க. இந்த மாதிரி அர்ஜென்ட்டா ஏன் நடக்குது அப்படின்னு ஒரு கேள்வி. இது கரெக்டா தான் பண்றாங்களா? அதே மாதிரி 15 வருஷம் கழிச்சு ஏன் இப்போ இது திரும்பி வந்திருக்கு?
அதாவது ஒருத்தன் ஒரு தப்பு செய்தால் அந்த தப்பு அவனுக்கு தண்டனை கொடுக்குற வரைக்கும் அது நடந்து தான் தீரும். அது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்குன்னா அடுத்த நாள், இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம், அப்படி போயிட்டு தான் இருக்கும். அது முடிவு இருக்காது. அதுக்கு முடிவு நீங்கள் அவர்கிட்ட தான் இருக்குது. அவர் அதுக்கான ஆன்சர் பண்ணி அதுக்கு வழி முடித்தாதான் அவர் போக முடியும்.
சரியா ஒரு தப்பு பண்ணியிருந்தாருன்னா அது வந்து தண்டனை அனுபவிச்சு தான் ஆகணும்னு வச்சுக்கோங்க. அப்படி தப்பு இல்லைன்னா ஒரு கோர்ட்டு மூலியமா ப்ரூவ் பண்ணணும், நான் தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லி. ஏன்னா இது வந்து அப்படியே பரவிட்டே இருக்கு. அவர் ஏதாவது ஒரு கோர்ட்டு தான் இதில் முடிவு எடுக்கணும். கோர்ட்டு தான் முடியும். அவர் தப்பு பண்ணியிருக்காரா இல்லைன்னு கோர்ட்டு வழக்கு விசாரணை பண்ணாதான் அவர் தப்பு பண்ணியிருக்காரா இல்லை. ஏன்னா இது வந்து பாலியல் குற்றம் இருக்கு.
ஆமா
இது வந்து கிட்டத்தட்ட 7 முறை வந்து அபார்ஷன் பண்ணியிருக்கான்னு வேற இப்போ புதுசாக எல்லாம் நியூஸ் வருது பேப்பரில்.
ஆமா
அது உண்மையா பொய்யா தெரியல. இப்போ அதெல்லாம் கோர்ட்டுக்கு போனால் ஆட்டோமேட்டிக்காக அவங்க என்கொயரி பண்ணி அவங்க வந்து ரிசல்ட் கொடுக்க போகிறாங்க. அது வந்து சட்டப்படி தான் அவர் பார்க்கணும். ஏன்னா அவர் தப்பு பண்ணியிருக்காரா இல்லையான்னு வந்து நம்ம சொல்ல முடியாது.
கரெக்ட்
அது வந்து நம்ம ஒப்பீனியன் கொடுக்கவே முடியாது.
கரெக்ட்.
ஏன்னா அந்த அம்மா பண்ணியிருக்கா, 2 பேரும் சேர்ந்து இது பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல.
ஆமா. ம். ஆமா.
இது வந்து பப்ளிக்கை பொறுத்த வரைக்கும் இந்த மீடியா வந்து இது அப்படியே பூஸ்ட் பண்ணுவாங்க.
கரெக்ட்.
சாதாரண விஷயத்தை வந்து பெருசாக்குறாங்க, 1க்கு 4 ஆக்குறாங்க. அது பொதுவாக எல்லா விஷயத்துலையுமே அரசியல்ல இருக்கு, எல்லாத்துலேயுமே இருக்குன்னு வச்சுக்கோங்க.
அது ஒண்ணு.
அது seeman விஷயத்துல அப்படி இருக்கு. ஏன்னா இப்போ வந்து என்னன்னா seeman வந்து கொஞ்சம் இப்போ அவர் தனியாக ஒரு கட்சின்னு ஒன்று அங்கீகாரம் வாங்கிட்டாரு, ரெகனைஸ் வாங்கிட்டாரு, அது ஒன்று இருக்கு.
ஆமா. ம். ஆமா. ஆமா.
ரெண்டாவது சரி இவரு இவரை விட்டா அப்படியே வளர்ந்துட்டே போனால் நமக்கு அடிப்படுமேன்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி அதிமுக எதிர்கட்சியும் வந்து பயப்படலாம்.
ம். வேலைக்கு போயிட்டியா?
இப்போ அதுதான் உண்மையாக நடக்குது.
ஆமா ஆமா
பொதுவாக வந்து அரசியலில் வந்து ஒருத்தர் வந்து ஓட்டாது. இப்போ விஜயகாந்த் எப்படி அழிச்சாங்க?
ஆமா. அதே மாதிரி.
திமுக அண்ணா திமுக சேர்ந்து தானே அழிச்சுது.
ஆமா ஆமா
அது அந்த காலத்துல இருந்தே ஜெயலலிதாவும் கருணாநிதி எல்லாம் முதல் கொண்டு அவர் ஒண்ணுமே எல்லாம் பண்ணிட்டாங்கல்ல.
ஆமா.
அதே போல இவரு வந்துட்டாருன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் இருக்கு அரசியல். அதெல்லாம் அரசியல் தந்திரம் அப்படின்னா இருக்கு. இது ரொம்ப ரொம்ப பேசவும் முடியாது.
15 வருஷம் இருந்தாலுமே வந்து கரெக்டான வந்து அவர் பண்ணதுக்கு வந்து அவர் இப்பதான் அடி வாங்குறாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்களா? உங்களோட கருத்து என்ன?
அவர் வந்து சட்டம் வந்து பெண்கள் பாதுகாப்புங்கிறது முக்கியமான விஷயம்தான். பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு போது சட்டம் அது பிறகு ஆக்ஷன் எடுக்க தான் செய்யும். அப்படின்போது இதில் வந்து அரசியல்வாதி பொதுமக்கள் அப்படிங்கிற பாகுபாடு இருக்கக்கூடாது. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிங்கிறது வந்து அவங்களுக்குன்னு ஒன்றும் தனி சலுகைலாம் ஒன்றும் கிடையாது. அரசியல்வாதியாக இருந்தாலும் பொதுமக்களாக இருந்தாலும் இல்லை அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் வந்து சட்டம் வந்து அதோட நடவடிக்கை எடுக்க தான் செய்யும். அப்படின்போது இது ரெண்டாவது வந்து 15 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சுனாலும் தப்பு தப்பு தான்.
ம்
10 வருஷம் ஒருத்தர் முன்னாடி செஞ்சாங்கன்னா அது வந்து தப்பு இல்லைன்னு ஆகிடாது, தப்பு தான்.
ம் கரெக்ட் கரெக்ட்
அது நீதி வந்து ஏழைகளுக்கு வரக்கூடிய நீதிகள் வந்து லேட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறதுன்றது தான் நம்ம பார்க்கணும்.
கரெக்ட் கரெக்ட்.
இது அது ஒன்று. ரெண்டாவது அரசியல்வாதி அப்படிங்கிறதால வந்து ரெண்டாவது இடையில வந்து அவங்க வந்து மன்னிப்பு கேட்டாங்க, அவங்க கேஸை வாபஸ் வாங்கினாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து ஒரு சில பேர் பேசலாம்.
ம் ம் ஆமா ஆமா
அவங்க வந்து வாபஸ் வாங்கினாங்கன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது அழுத்தம் கூட இருந்திருக்கலாம், எதிர்த்தரப்புலேருந்து ஏதாவது அழுத்தம் கொடுத்துருக்கலாம்.
ஆமா. ம்
அதுக்காக வந்து யார் செஞ்சாலும் வந்து தப்பு தப்பு தான். சட்டம் வந்து செய்யுதுன்னா வந்து அரசியல் செல்வாக்கை வச்சு அந்த சட்டத்தை மீறலாம், அரசியல் செல்வாக்கை வச்சு தன்னோட ரசிகர்கள் வச்சு தன்னோட கட்சிக்காரங்களை வச்சு சட்டத்தை மீறலாம் அப்படிங்கிறதுல வந்து நியாயம் கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேட்கணும்னா சீமானுக்கு ஆதரவாக பேசுகிறேன்னு கிடையாது, சீமானோட ரசிகரோ சீமானோட கட்சிக்காரனோ கிடையாது.
ஆ ம்
இது வந்து எதிர்கட்சி ஆள் மட்டும் தானே பார்க்குறாங்க. இதே விஷயத்தை ஏன் வைரமுத்துக்கிட்ட கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது என்னோட கொஸ்டின்.
ஆமா. Correct கரெக்ட் கரெக்ட்
ஒரு பப்ளிக்காக இருந்து வந்தது ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வைரமுத்துக்கிட்ட வந்து ஏன் இந்த ஆக்ஷனில் வந்து தீவிரமாக ஈடுபடலை, எதிர்கட்சியாக இருக்கிற சீமான்கிட்ட மட்டும் ஏன் இது கேட்குறாங்க அப்படிங்கிறது பொதுமக்கள் சார்பாக ஒரு பொதுமக்கள் பிரச்சனையாக நான் வந்து அதை கேள்வி முன்வைக்கிறேன்.
correct.
அவ்வளோதான்.
அதே மாதிரி வந்து இப்போ வந்து அவங்க அவர் சொல்ற மாதிரி தான் மற்ற வந்து திமுக வந்து பயந்து போய் தான் பண்றாங்க. அப்படி வந்து மற்ற கட்சிகளா சீமானை பார்த்து பயப்படுறதா? இப்போ நாம் தமிழர் கட்சியை பார்த்து பயப்படுறதா?
பயம்னு சொல்லக்கூடாது. இது வந்து எப்படின்னா ஒரு ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சி வந்து பயம்ன்றதெல்லாம் கிடையாது. சட்டப்படி ஒருத்தர் நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட்டுன்னு வந்தால் போலீஸ் நடவடிக்கை தான் எடுக்கணும். இதில் வந்து ஆளுங்கட்சி ப்ரெஷர் அப்படிங்கிறது வந்து நாமளாக பேசக்கூடியது தான்.
ம்
இப்போ உங்களை மாதிரி மீடியாக்காரங்க வந்து வந்து பயந்து செய்கிறாங்க வைக்கிறாங்கன்னு சொல்லி மீடியாக்கள் பரப்புறதானே தவிர இதில் வந்து கட்சியாக பார்க்க முடியாது.
ம் ம் ம்
இது வந்து ஒரு அரசாங்கம் என்ன செய்யுமோ அதை தான் செய்கிறாங்க. காவல்துறையாக இருக்கட்டும் அரசாங்கமாக இருக்கட்டும், அவங்க சட்டப்படி என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு அதுதான் எடுக்கிறாங்க. இதில் வந்து பயந்து எதிர்கட்சியை ஒடுக்கணும், ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுன்னு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த கேள்விகள் பொதுமக்கள் கேள்விகள் வந்து ஒரு பெண்கள் மீட்டுன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வைரமுத்து மேல சிறுமியா அவங்க சின்மையெல்லாம் கேட்டாங்க.
ம் ஆமா. சின்மயி. ஆமா. ஆரம்பிச்சு.
அவங்க மேலே ஏன் அந்த ஆக்ஷன் எடுக்கல? இதே ஆக்ஷன் எடுத்திருந்தாங்கன்னா நியாயமாக இருக்குன்ற ஒரு கேள்வி வரும், ஒரு திருப்தி இருக்கும்.
ம் கரெக்ட். ம்
ஒரு நியாயம் வந்து ஒரு பக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கே அப்படிங்கிறது தான் இந்த கேள்வி என்னோட.
ஓகே. மிகவும் நன்றி, மிகவும் நன்றி.
உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ சட்டம் வந்து அவங்க கடமை தான் செய்கிறாங்க. இவர் போய் பண்ண தப்புக்கோசம் அடுத்தவங்களை சொன்னா என்ன பிரயோஜனம் இருக்குங்களா? இவர் மேலே ஒரு பொம்பளை தான் கேஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா?
ஆமா. ம்
அதனால வந்து அந்த தப்பு வந்து பார்த்தீங்கன்னா இவர் பண்ண தப்பு, இது அரசாங்கம் பண்ண தப்பு கிடையாது.
ஆமா ஆமா
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துறாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்ததா போலீஸ்காரங்க எடுக்கிறாங்க, அவ்வளோதான்.
ஆமா.
இதில் தப்பு எதுவும் கிடையாது.
அதே மாதிரி வந்து அந்த நடிகை நம்ம பார்க்குறோம், 15 வருஷம் முன்னாடி கொடுத்தது 3 வாட்டி வந்து அதை வந்து வாபஸ் வாங்கியிருக்காங்கன்னு பார்க்குறோம். அப்போ இது என்ன எனக்கு என்ன 15 வருஷம் முன்னாடி பண்ணது இப்போ வந்து திடீர்னு ஆரம்பிச்சிருக்கு, சம்மன் அனுப்புறது இப்போ நடக்குது. ஸோ அதை பத்தி உங்க கருத்து என்ன? இது வந்து அப்படி அவர் பண்ண தப்பு, ஆனா இப்போ ஏன் ஆரம்பிச்சது?
ஆனா 15 வருஷமா அவர் நல்லா இருந்திருப்பாரு. இப்போ அரசியலில் வந்தோடனே அவருக்கு பேமெண்ட் கீமெண்ட் கொடுக்காம இருந்திருப்பாரு. எதனா ப்ராப்ளம் இருக்கும் அவங்களுக்குள்ள, அதனால இப்போ தொடங்கலாம்ல.
ஸோ அதனால தான்.
சமீபமாக ஒரு 2 வருஷமா இது போயின்னு தானே இருக்கு.
ஆமா, 2 வருஷமா போயிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு சம்மனும் ஆரம்பிச்சிருக்காங்க. உச்ச நீதிமன்றமும் இப்போ வந்து எதுவுமே எடுக்கக்கூடாது.
இவர் தேவையில்லாம நிறைய வந்து வாய் சும்மா இல்லாமல் நிறைய வார்த்தையெல்லாம் விட்டாரு. பெரியாரை பற்றி பேசுறது அதெல்லாம் தப்பான ஒரு விஷயம்.
ஆமா. ம்.
நம்ம தமிழ்நாட்டில் பெரியாருன்னா அவங்க ஒரு பக்கம், சாமி கும்பிடுறவங்க ஒரு பக்கம் இருந்தா இருக்காங்க.
ஆமா. ஆமா.
அதெல்லாம் பேசுறதுலாம் தப்பு. அதனால தான் இப்போ வந்து பண்றாங்க.
அதே மாதிரி வந்து அதே மாதிரி வந்து இப்போ அவர் சொல்ற மாதிரியே பார்த்தோம்னா மற்ற கட்சிகளா சீமானை பார்த்து பயப்படுறதா?
அப்படியும் இருக்கலாம்.
ஏன்னா இப்போ எலெக்ஷனும் வரப்போகுது அடுத்த வருஷம். இப்போ உண்மையா பயந்து தான் இந்த மாதிரி நடக்குதா, இல்லை உண்மையாவே பயம் இருக்கா இந்த தவிர?
இல்லை, பயம்லாம் எதுவும் இல்லை. அவருக்கு கொஞ்சம் ஓட்டு வங்கி இருந்தது, அதையும் அவருக்கு எடுத்துக்கினார். வேற எதுவும்
எப்படி சொல்றது தெரியலையா.
இல்ல உங்களுக்கு என்ன தோணுது? இப்போ நீங்க அந்த நியூஸ் பாக்குறீங்க, இது வந்து 15 வருஷம் பழைய நியூஸ் இருந்தாலும் அவர் வந்து ஒரு சைட்ல நிறைய பேர் பேசுறாரு, அவர் நிறைய பேசுறாரு அதை பத்தி. அது இல்லாம உங்களுக்கு ஒரு தோணும்ல, அதை பத்தி மட்டும் பேசுங்க.
அவர் வந்து என்ன சொல்றதுன்னா பேசவே தெரியல அவருக்கு. அநேகமாக அவர் உள்ளே போயிடுவார்னு நினைக்கிறேன். அதான் சொல்கிறேன், எப்படி பேசணுன்னே தெரில. எல்லாரை பற்றியும் பெரியாரா குறை சொல்கிறாரு, அப்புறம் வந்து லேடிஸை மரியாதை இல்லாத பேசுகிறாரு.
ஆமா.
பேசுறது அவர் ஏடா கூடமாகுது. ஒரு கட்சியில் நின்னார ஒழுங்காக நின்று ஒரு இது மாதிரி பண்ணோம். இப்போ கமல் கூட நின்னாரு, கௌரவமாகறாரு. இவர் பேசவும் தெரில, ஒரு இதுவும் தெரில. யாரையும் குறை சொல்லாத ஒழுங்கா இருந்தீங்கன்னா அவர் நல்லது, இல்லைன்னா உள்ளே போயிடுவார்.
ஆமா. இப்ப இந்த அரசியல்ல வந்து எல்லாரும் பயப்படுறாங்க, அவருக்கு வந்து பயப்படுறாங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. மத்த கட்சிகள்லாம் வந்து இப்போ அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, அதனால அவருக்கு பயப்படுறாங்கன்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுக்கு என்ன கருத்து? உண்மையா பயப்படுறாங்களா, இல்ல வந்து அதெல்லாம் அவரே சொல்றதா?
அவரே சொல்றது தான். அதாவது வந்து அவர் வந்து பொது சேவைங்கன்னு வந்துட்டாரு, ரீசனாக பேசணும். லேடிஸை மரியாதை இல்லாத பேசுகிறாரு. ரெண்டாவது வந்து யாரையும் மதிக்க மாட்டேன்றாரு. அண்ணா இவங்கெல்லாம் என்ன ஆள், பெரியார், காமராஜர் அவங்களெல்லாம் குறை சொல்கிறாரு.
ஆமா. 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 ஆமா.
அது மாதிரிலாம் தப்பு. ஒழுங்காக உன் வேலை என்னவோ அதை பார்த்துன்னு போ. என்ன சொல்கிறீங்க?
கரெக்ட்.
அவ்வளோதான் நான் சொல்கிறேன். வரேன் சார்.
மிக நன்றி. இது நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்களா, இல்ல சட்டமன்றம் வந்து சட்டத்தை வந்து சட்டம் வந்து அது கடமையை செய்யும் அப்படிதான் வந்து இந்த கேஸ் ஆரம்பிச்சிருக்கா?
இல்லை, இது பார்த்தீங்கன்னா அவனுங்க டைம் பாஸ்க்கு பண்ணுறது. இது வந்து ஒரு வருஷ வருஷமா ஒரு பிரச்சனை எடுக்கிறது. இப்போ என்ன கேள்வினா, இது seeman பண்ணது தப்பா சரியான்றது விவாதம் பண்ணல, அது முடிஞ்சு போச்சு. இப்போ எதுக்கு எழுதுறாங்கன்னா அவருக்கு இருக்கிற மதிப்பு நல்மதிப்பு கெடுக்கிறதுக்காக இந்த விஷயத்தை பண்றது. இப்போ இதே seeman வந்து ஒரு பொண்ணை பத்தி பேசுறாரு. இப்போ இவர் கல்யாணம் ஆகி குழந்தை வந்துருச்சு.
ஆமா.
இப்போ இதே அந்த பொண்ணு கல்யாணம் ஆகி குழந்தைலாம் இருந்ததுன்னா இப்போ seeman இதை பண்ணா ஏத்துக்குமா அந்த சமூகம்? இது தப்பு தானே.
ரொம்ப தான். ஆமா.
இது எல்லாமே அரசியல் உள்நோக்கம் தான், வேற ஒன்றும் கிடையாது.
இப்ப அதே மாதிரி வந்து மத்த கட்சிகள்லாம் வந்து சீமானை பார்த்து பயப்படுதுன்னு சொல்றாரு அவர் வந்து, அதனாலதான் வந்து பாக்குறாங்க. உங்களுக்கு என்ன உண்மையா பயப்படுதா? நாளை எலெக்ஷன் வருது அடுத்த வருஷம்.
இல்லை, அது உண்மைதானே.
ஆமா.
எல்லாத்தையும் எதிர்த்து கேள்வி கேட்குறேன்னா ஒருத்தனுக்கு அந்த தகுதி இல்லாமல் யாரையும் எதிர்த்து கேள்வி கேட்க முடியாது.
இவ ஒண்ணுமே இல்லாம எப்படி கேள்வி கேட்பான்? என் மேல எல்லா தப்பும் நான் உன்னை கேள்வி கேட்க முடியுமா?
கரெக்ட். ஆமா, தப்பு முடியாது.
இவர் கேட்குற கேள்விக்கு இவங்க பதில் சொல்லணும்ல.
ஆமா.
அதை விட்டுட்டு இதெல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு அவதூறு தானே எல்லாமே. அவதூறை தூக்கி மேலே போட்டா மக்கள் வந்து அதை நம்புவான் அப்படி அந்த ஒரு கான்செப்ட் தான் இதை தவிர மற்றபடி வேற ஒன்றும் இல்லை.
15 வருஷம் கழிச்சு இந்த கேஸ் வந்து இப்போ ஆறுத்து திரும்பி வந்து சூடு பிடிச்சிருக்கு. 3 வாட்டி வந்து அவங்க வாக்கு கொடுத்து வாபஸ் வாங்கியிருக்காங்க. அதை பத்தி உங்களுக்கு என்ன கருத்து? இது வந்து யாராவது அழுத்தம் வச்சு இல்ல ஏதாவது சொல்லி பண்ணியிருப்பாங்களா?
இதுக்கு நம்ம சொல்லவே இல்லை, வெளிப்படையாக உங்களுக்கே தெரியும் இது யார் அழுத்தம் கொடுப்பாங்க. அரசியல் ஆதாயம் யாருக்கு இருக்கோ அவங்க தானே அதை பண்ணுவாங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியல. நான் வந்து என் பேர்ல இவங்க தான் இவங்க தான் நம்ம சொல்ல வேண்டியதே இல்லையா? இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இது அரசியல் ஆதாயத்துக்காக தான் பண்றது.
ஓகே
seeman பேரை வந்து கெடுக்கிறதுக்காக தான் பண்றது.
ஓகே.
அப்பப்போ பண்றதா. மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி, புரியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
புரியுது. மிகவும் நன்றியா. இல்ல இப்ப seeman ஆட்சி, seeman என்ன சொல்றாரு, இந்த பிரச்சனை எல்லாம் அவர் வாழ்க்கை சொல்ற போது அதிமுக ஆட்சியில இருக்க வரைக்கும் எனக்கு எந்த பிரச்சனையும் வரல, இந்த 10 வருஷம் எனக்கு எந்த பிரச்சனையும் வரல, இது 15 வருஷம் முன்னாடி வந்த கேஸ். ஆனா திமுக ஆட்சி வந்த பிறகுதான் எனக்கு இந்த பிரச்சனை வருது, இது வந்து பிளான் பண்ணி செய்யறதா இருக்கு, எனக்கு வந்து பழி வாங்குறதுக்காக பண்றதா இருக்குன்னு அவர் சொல்றாரு. இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க? இல்ல சட்டம் வந்து அது ஒரு கடமையை செய்தா, நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ரெண்டு விஷயத்துல?
இல்லை, இப்போத்தி என்ன சட்டம் இருக்கோ அது இவங்க திமுக பண்ணுறாங்க. அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
அதுவும் தப்பா தெரியல உங்களுக்கு.
தப்பாக கிடையாது, தெரியல,
ஆனா இது வந்து 15 வருஷம் முன்னாடி நடந்தது, இப்போ எதுக்கு எடுத்தது? இப்போ வந்து அவரை பார்த்து பயந்து பண்றாங்கன்னு சொல்றாங்க, அதை பத்தி?
பயம் கிடையாது. இப்போதான் இவர் வந்திருக்காரு சிஎம்மா. அதனால இவருக்கு என்ன மனசில் தோணுதோ அதை செய்கிறாரு. இப்போ
ஆமா, ஆனா அதுல இருந்து வேற எந்த கருத்தும் இல்ல, வேற எந்த அது வந்து உண்மையா சட்டம் தான் செய்யறது.
வேற எந்த கருத்தும் கிடையாது. உண்மையாக சட்டத்தை இவர் நல்லா பண்ணணுங்கிறத வச்சு பண்ணுறாரு.
அதே மாதிரி வந்து இவர் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு, அவர் அங்கிருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு, நான் சொல்ற வரைக்கும் எதுவும் பண்ணக்கூடாது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது அவராக முடிவு பண்ணணும், அது வேற விஷயம். ஆனால் இவர் இப்போதைக்கு செய்யறது நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் டிஎம்கேவில் தான் இருந்தேன் முன்னாடி, இது ஏடிஎம்கேவில் இருந்தேன்.
ஓகே ஓகே
இப்போ ஒரு 10 வருஷமாக டிஎம்கேவில் இருக்கேன்.
ஓகே.